Captain TV நேயர்களுக்கு வணக்கம். நம் உணவே நமக்கு மருந்து நிகழ்ச்சியில் இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் மிகவும் பிடித்தமான ஒரு தகவல் என்று நினைக்கிறேன். அதுவும் யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன நோய் பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நோயின் பற்றி என்று சொல்லலாம், அல்லது பியூட்டி டிப்ஸ் அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம், எந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னா, தலை பற்றி, தலை முடி பற்றி. இப்போது நிறைய நேயர்கள் கேட்டதன் பேரில் நிறைய லெட்டர்ஸ் எனக்கு இது சம்மந்தமாக வந்ததுனால அந்த சாப்டர் எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் நினச்சி, பொடுகு சம்மந்தப்பட்டது, பொடுகை எப்படி நீக்குவது, இளநரையை எப்படி நீக்குவது, இந்த ரெண்டுக்குமான பதில் தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஏன்னா இப்போது மற்ற செய்முறை விளக்கங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரே ஒரு டிப்ஸ் எடுத்து அந்த மூலிகை மூலமாக செய்து காமிப்பேன். இன்றைக்கி உங்களுக்கு அதை பற்றி விரிவாக உங்களுக்கு அதை சொல்லிவிட்டு அதற்குரிய தீர்வை சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த பொடுகு யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படிங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். யாரெல்லாம் ஒழுங்காக எண்ணெய் தேய்க்கலையோ, தலையை ட்ரையாக போட்டுட்ருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த பொடுகு வரும். யாரெல்லாம் அடிக்கடி ஷாம்பு மாற்றுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இது வரும். இந்த ஷாம்பு போட்டுட்டு ரொம்ப அவசரமாக, அதாவது எழுந்திருக்கிறது வந்து லேட்டாக எழுந்திருக்கிறது, குளிக்கணும். ஆனால் குளிச்சுட்டு சரியாக குளிக்கிறோமா? குளிக்க மாட்டோம். அதை அரைக்குறையாக அந்த ஷாம்புவை அலசாமல் விட்டுட்டு நம்ம வேலை நிமித்தமோ அல்லது ஸ்கூலோ காலேஜ் நிமித்தமோ வெளியில் கிளம்பும்போது இந்த சரியாக அலசாத ஷாம்பெல்லாம் கூட உங்களுக்கு அந்த மாதிரி ஸ்கேல் ஸ்கேலாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ட்ரை ஸ்கின் இல்லை இயற்கையாகவே உங்களுக்கு ட்ரை ஆகி பாடி ட்ரை ஆகி உங்களுக்கு தலையில் அந்த ஸ்கேல்ஃபில் செதில்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பொடுகு வந்த பின் கவனிக்க வேண்டியது என்ன, என்னென்ன மூலிகைகளை நம்ம உபயோகப்படுத்தி இந்த பொடுகை விரட்டலாம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்ப்போம். பொடுதலை என்று சொல்லக்கூடிய இயற்கையாகவே கடவுள் நமக்கு பாருங்கள், பொடு தலை, பொடுகு இருக்கும் தலைக்குரிய ஒரு கீரை. எவ்வளோ அழகான விளக்கம் பாருங்கள். இந்த பொடுதலை கீரை கிடைக்கிது, எல்லாரும் மார்க்கெட்டில் கிடைக்கிது, கீரைக்காரவங்கள்ட்ட எல்லாம் சொன்னால் கூட கிடைக்கும். இந்த பொடுதலை கீரையை தேங்காய் எண்ணெயோட கலந்து, பொடுதலை சாறு தேங்காய் எண்ணெய் கலந்து காய்ச்சிய ஒரு தைலம், இதை 20 ml நைட்டில் போட்டுட்டு படுத்துட்டு காலையில் வாஷ் பண்ணிடணும். மைல்டு ஷாம்பு வச்சு அல்லது இயற்கையாக நம்ம தயார் பண்ண ஒரு சீயக்காய் தூளையோ வச்சு நம்ம அதை க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம அதை டெய்லி க்ளீன் பண்ணும்போது பொடுகு போயிடும், அதுக்கப்புறம் தேவையில்லை.
அதுக்கப்புறம் நம்மளுடைய Captain TV யோட ஸ்பெஷல் டிப்ஸ் எது? பொடுகுக்கான டிப்ஸ் வெண்டைக்காய். போன வாரம் கூட ஒரு லெட்ரு பொடுகுக்கு கேட்டப்போ கூட நான் சொன்னேன். நான் உங்களுக்குரிய அருமையான மருந்து பொடுகுக்கு வெண்டைக்காய், பிஞ்சு வெண்டைக்காயை அரைத்து தலையில் நல்லா க்ளீன் ஹெட்டாக இருக்கணும். ஏற்கனவே ஷாம்பு போட்டு க்ளீனாக இருக்கணும். அதில் நீங்கள் அந்த வெண்டைக்காய் பசையை போட்டு தேய்ச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து குளிக்க உங்களுடைய பொடுகு போயே போயிடும். ஒரு நாள், 2 நாள், 3 நாள் போடுங்க, இருக்கவே இருக்காது. அந்த பொடுகு உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த தேங்காய் எண்ணெயோடு உங்களுக்குடைய அந்த பொடுதலை இலை, மற்றபடி வெந்தய கீரை அரைத்து போட இந்த புண் மாதிரி இருக்கிற அந்த பொடுகோட சேர்ந்து புண்ணு இருக்கும், அதுவும் போயிடும். இப்போ பொடுதலை இலையோட தேங்காய் எண்ணெய் போடுறீங்க இல்லையா, அதோடு சேர்த்து கொஞ்சம் வெந்தயக்கீரையும் சேர்த்து உங்களுடைய தலையில் உள்ள பொடுகை போக்கிக்கிறணும். அதுக்கப்புறம் இளநரை, முடி கருப்பாக இல்லை இளநரை வேணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் நெல்லிக்காய் சாப்பிட கண்டிப்பாக உங்களுக்கு மாறிடும் இளநரை. சின்ன வயசில் முடி வந்து வெள்ளையாயிருது அப்படிங்கிறவங்க வந்து நெல்லிக்காய் சாறாக தான் எடுக்கணும்னு இல்லை, நெல்லிக்காய் ஊறுகாய் எடுக்கலாம், நெல்லிக்காய் வற்றலாக எடுக்கலாம், நெல்லிக்காய் சூரணமாக எடுக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம அந்த நெல்லிக்காயை நம்ம இன்டேக்காக எடுத்துக்கொள்ள உங்களுக்கு வந்து அந்த இளநரை மாறும். அப்படி இல்லை இந்த நெல்லிக்காய் சாறும் எலுமிச்சம்பழ சாறும் ஈக்குவலாக நீங்கள் சாப்பிட உங்களுக்கு அந்த இளநரை மாறும். கையாந்த கீரை என்று சொல்லக்கூடிய ஒரு இலை இருக்குது, ஒரு கீரை இருக்குது. அதை வந்து நம்ம அரைச்சிட்டு நெய்யோடையோ அல்லது தயிரோடையோ கலந்து சாப்பிட உங்களுக்கு முடி கருப்பாக மாறும். அதே மாதிரி சோற்று கற்றாழை, எலுமிச்சம்பழம் இவை ரெண்டையும் எடுத்து தேங்காய் எண்ணெயோட கலந்து நீங்கள் ஒரு ப்ரிப்ரேஷன், அதாவது தைலம் தயாரித்து அந்த தைலத்தை நீங்கள் தடவி வர உங்களுடைய இளநரை மாறிவிடும். இளநரையை போக்கக்கூடிய மருந்துகளை நாமே தேர்ந்தெடுத்துக்கிறணும். வெளியிலேருந்து நம்ம வாங்கி இருக்கிற முடியெல்லாம் பாலாக்கிடக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு அந்த இன்டேக்காக எடுக்கக்கூடிய மருந்தை வந்து தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கிறணும். இந்த இளநரையை போக்கக்கூடிய அற்புதமான மூலிகை அப்படின்னு பார்த்தா முக்குருட்டை வேர், அந்த கொதிக்க வைத்த தண்ணீர், முக்குருட்டை வேர் குடிக்கலாம். அதுவும் உங்களுக்கு அந்த இளநரையை மாற்றும். ஏன்னா உப்பு சத்துக்களை குறைக்கக்கூடியது முக்குருட்டை. அப்போது உங்களுக்கு அந்த இளநரையை மாற்றும். அதே மாதிரி கேரட் சாறும் எலுமிச்சம்பழச்சாறும் தேங்காய் எண்ணெயோடைய கலந்து நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் இப்போ எல்லோரும் தைலம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க இல்லையா, அப்போ இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ஸும் அதில் சேர்த்துக்கோங்க. கேரட்டையும் எலுமிச்சம்பழச்சாறையும் உங்களுடைய அந்த கூந்தல் தைலம் தயாரிக்க நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன். தேங்காய் எண்ணெயோட மஞ்சள் கரிசலாங்கண்ணி, கருவேப்பிலை, மருதாணி இதெல்லாம் போட்டு நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா? அப்போ இந்த கேரட்டும் எலுமிச்சம்பழமும் சேர்த்து நீங்கள் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு உங்களுடைய கூந்தல் கருமையாக மாறும். அகத்திக்கீரை அரைத்து பேஸ்ட்டு உங்கள் தலையில் வாரத்துக்கு ஒரு நாள் பேக் மாதிரி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்து நீங்கள் அந்த தலையை அலசி விட உங்களுடைய இளநரை, அதாவது ப்ரிமெச்சூரி ஹேர் இருக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்கிறது. 20 வயசுக்குள்ளே இந்த மாதிரி இளநரை இருக்கிறவங்க இந்த மாதிரி மூலிகை மருத்துவத்திலேயேவும் உங்களுடைய இளநரையை போக்கிக்கிறலாம். உங்களுடைய இளநரையை போக்கக்கூடிய அற்புதமான மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் எலுமிச்சம்பழச்சாறு சம அளவு எடுத்து நீங்கள் அந்த இளநரையை போக்கணும். அதே மாதிரி ஷாம்பு அடிக்கடி யூஸ் பண்ணாமல் சீயக்காய், வெந்தயம் இவற்றையெல்லாம் வைத்து நீங்கள் உங்களுடைய தலையை அலசுறதுக்குரிய ஒரு பவுட்ரு நீங்களே தயாரிச்சுக்கிறலாம். அந்த மாதிரி தயாரிக்கும்போது இந்த சீயக்காயோட அளவு எவ்வளோ இருக்கோ அதே சம பங்கு வெந்தயமும் போடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ட்ரைனஸ் போகும். சீயக்காய், இந்த வெந்தயம், உசுலை பொடின்னு சொல்லிட்டு உசுலை இலைன்னு சொல்லுவாங்க, அது போடலாம் உங்களுடைய அந்த சீயக்காய் பவுடரோட. அதுக்கப்புறம் பூந்திக்கொட்டைன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த கொட்டையை நீங்கள் போடும்போதும் உங்களுக்கு ஷாம்பு மாதிரி நுரை வரும். அதுக்கப்புறம் உங்களுடைய அந்த தலையில் அரிப்பு நிறையா இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த சீயக்காய் பவுடரை அரைக்கும் போதேவும் வேப்பிலையை கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் குப்பை மேனி கொஞ்சம் போட்டுக்கலாம். மருதாணி போட்டுக்கலாம். மருதாணி போடும்போது உங்களுக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். கலர் வரும்னு சொல்ல, கலர் தான் நம்ம மாறுறதுக்கு நிறைய போட்டிருக்கோமே, நிறைய இன்டேக் எடுக்கிறோமே, அதனால் மருதாணி கொஞ்சமாக போடலாம். இதெல்லாமே போடலாம் இந்த சீயக்காயில். இந்த மாதிரி சீயக்காயில் எல்லாம் போட்டு அரைக்கும்போது உங்களுக்கு முடிக்கான ஒரு டானிக் கிடைக்கும். முடியை க்ளீன் பண்ணக்கூடிய உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான ஒரு க்ளீனர் கிடைக்கும். அந்த ஷாம்புல இருக்கிற கெமிக்கலை விட நம்ம இயற்கையாக தயாரிக்கிற இந்த சீயக்காய் பவுடர் உங்களுடைய கூந்தலை பராமரிக்கும். அதோடு என்ன, இப்போது வந்து வடித்த கஞ்சி, அதாவது சாதம் வடித்த கஞ்சி, உப்பு போடாமல் இருக்கணும். இல்லை உப்பை போட்டு தலைக்கு முடியை கொட்டை வைக்கக்கூடாது. ஒரு அரிசி மாவை எடுத்துட்டு கொஞ்சம் ஹாட் வாட்டரில் கரைச்சி ஊற்றினாலே கஞ்சி ரெடி. அதை நீங்கள் இந்த சீயக்காயோட மிக்ஸ் பண்ணி வரும்போது உங்களுடைய கூந்தல் அவ்வளோ சாஃப்டாகவும் அவ்வளோ நல்லாவும் இருக்கும். கஞ்சி போடுறதோட இது என்னென்னா, இந்த சுருட்டை முடிகள்லாம் கூட ஸ்ட்ரைட்னஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்காக ஸ்ட்ரைட்னிங் பண்ணி பணத்தை வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கஞ்சி போடும்போது உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸும் ஸ்ட்ரைட்னஸும் கிடைக்கும். என்ன நேயர்களே, பொடுகை போக்குவது எப்படி, இளநரையை போக்குவது எப்படி, எந்த மாதிரி தலைக்கு ஷாம்பெல்லாம் நம்மளே தயாரிச்சுக்கலாம் என்ற விளக்கங்களையெல்லாம் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முடி பற்றியும் பொடுகு பற்றியும் உள்ள உங்கள் சந்தேகங்களெல்லாம் இதோட போயிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய முடியை இயற்கையான முறையில் பாதுகாத்து இளநரையை போக்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு மற்றொரு நோயோடும் அதை தீர்க்கும் மூலிகை மருந்தோடும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.